ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, போரூருக்கு மிக அருகில் ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவில் ஒரு அழகிய கேட்டட் கம்யூனிட்டியில் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 1020 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 2200 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப்புங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 crore and 15 lakhs. உங்களுக்கு சிமெண்ட் ரோட்லாம் நல்லா போட்டு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் அதெல்லாம் வந்து போட்டே இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதில் ஈஸ்ட் ஃபேஸிங்கும் இருக்குது. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு மெயின் கேட்டு, ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு பெருசாக வந்து கேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 அடி வருங்க. மேலே வந்து அழகாக வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி சூப்பராகவே இருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு எலிவேஷனுக்கு நல்ல ஒரு அழகான டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 ஃபேஸ் EB cover பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. 3D tiles நல்லா அழகாக வந்து ஒரு டிசைனர் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஃப்ரெஞ்ச் ஆஃப் விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டு இங்கேருந்து கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த கார் பார்க்கிங்கு. மேலே அழகாக ஸ்பாட் லைட்லாம் போட்டிருக்காங்க. கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டும் போட்டிருக்காங்க. டோருக்கு முன்னாடி டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இங்கே டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு. ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த ஹால்லேருந்து ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. மேலே அழகாக வந்து ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு, படிக்கட்டு கீழே கொடுத்துருக்காங்க. இல்லை சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், மறுபடியும் இங்கேருந்து காட்டுறேன் ஹாலோட சைஸு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னி முறையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 16 சைஸில் பெரிய கிச்சனு, இல்லை ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. ஸோ இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு எல்லோ அண்டு கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மாடுலர்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து அழகாக ஸ்பைஸ் ரேக்லாம் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் நல்ல ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். அழகான டிசைனில் ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான நல்ல ஒரு லென்த்தியான ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர் நல்லா ஒரு பீரோ மாதிரியே உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் ட்ராயரோட நல்லா இருக்குங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல அழகாக ரைலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ மேலே ஏறினோடனே இது வந்து சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கே இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் வுட் டோரில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். ஃபால் சீலிங் நல்லா அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டோரும் நல்லா அழகாக வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. பீரோ வேணாலும் பீரோ வச்சுக்கலாம், லாஃப்ட் வேணாலும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கபோர்ட் செட்டப் தான் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி தாங்க. பால்கனி ரோட் சைட்டில் அழகான ஒரு 3D டெக்ஸ்சரில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இது வந்து ரோட் சைட் வியூவு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே 90% வந்து எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இதுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து நம்ம இன்னொன்று ஆரம்பிச்சிருக்கோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இதில் அவைலபிலிட்டியும் கொஞ்சம் இருக்குது. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்த்துருவோம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் வுட் டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்ல பெருசுங்க. ரெண்டு ஜன்னல் வச்சு ஸோ ஒரு நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த விட்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 அடி வருங்க. இந்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 அடி வருதுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, கபோர்டு எல்லாமே, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு ஜன்னல் வச்சு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ அடுத்து வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.